இனி ஞான வழிபாடே வீடு பேற்றுக்கு நேர் வழி. நீங்க அதுதான் வீடு பேற்றுக்குரிய வழி என்பதை சொல்ல போகிற பாட்டு பாருங்க. ஞான நூல்தனை ஓதல், ஓதுவித்தல், நற்பொருளை கேட்பித்தல், தான் கேட்டல், நன்றா ஈனமில்லா பொருள் அதனை சிந்தித்தல், ஐந்தும் இறைவன் அடி அடைவிக்கும் எழில் ஞான பூசை. ஊனமிலா கன்மங்கள் தவம் ஜபங்கள் தியானம் ஒன்றுக்கு ஒன்று உயரும். இவை ஊட்டுவது போகம் ஆன இவை ஊட்டுவது போகம் ஆனவை யான் மேலான ஞானத்தால் அரணை அர்ச்சிப்பர் வீடு எய்த அறிந்தோர் எல்லாம். வீடு வேண்டும் என்று கருதுகிறவர்கள் ஞானத்தால் இறைவனை அர்ச்சிப்பார்கள் அப்படின்னு பாட்டை முடிக்கிறார். இதுல என்ன சொல்றார் பாருங்க, ஐந்து செய்தி சொல்லியிருக்கிறார். ஞான நூல்தனை ஓதல், ஓதுவித்தல். ஓதல்னா நாம படிப்பது, ஓதுவித்தல்னா பிறரையும் படிக்க வைப்பது. நாம படிச்சா மட்டும் போதாது, பிறரும் படிக்கணும். எனவே சிவஞானம் கைவர பெறுதற்குரிய நூலினை ஓதல், ஓதுவித்தல். நீங்க முத ஓதணும், அப்புறம் தான் பிறரை ஓதுவிக்க வேண்டும். உங்களுக்கே தெரியலன்னா நீங்க எப்படி இன்னொருத்தரை ஓதுவிக்க முடியும்? நான் இப்ப சிவபுராணம் சொல்லுகிறேன், எனக்கு ஏதோ ஒரு நன்மை அதில் விளைஞ்சுனா தான் நான் பத்து பேருக்கு சொல்வேன், நான் அதை படிக்க நல்லா இருக்குது, எனக்கு நானும் என்னமோ படிக்கிறேனுங்க, அது என்ன நடக்குதுன்னு தெரியல, சும்மா படிச்சு வச்சிருக்கு அப்படின்னா நான் என்ன பண்ண முடியாது, அந்த பு சிவபுராணத்தை மற்றவங்க படிங்கன்னு சொல்வதில் என்னால் உணர்ந்து சொல்ல இயலாது. அப்போ நம்ம என்ன இன்றியமையாதது, முதல்ல நூல்களை நான் முதல்ல ஓதணும், படிக்கணும். நீ படிச்சுட்ட, நான் அப்படியே நான் படிக்காத நூலே இல்லை அப்படின்னா அடுத்து நீ என்ன பண்ணணும், பிறரையும் அந்த நூலை படிக்க வைக்கணும். இதுதான் ஞான செய்தியில ஒரு இன்றியமையாது. முதல்ல நீ ஓதணும், நீ ஓதுனா அது நிறைவாயிடாது, அதை பிறரும் ஓதுமாறு செய்யணும். ரெண்டாவது செய்தி. மூணாவது பாருங்க, கேட்டல், கேட்பித்தல். ஞான செய்திகளை காதுல வாங்கணும். நாம வாங்கினா பத்தாது, பிறரும் அந்த செய்திகளை பெறுமாறு செய்யணும். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம், திருமூலருடைய வாக்கு. அப்ப நமக்கு ஒரு நல்ல பொருள் அப்படின்னா அதை நாம பிறருக்கு சொல்லணும். நீங்க இன்னைக்கு ஒன்றும் வேண்டாம், உலகியல்ல நாம் ஏதாவது ஒரு பொருளை கடையில் போய் வாங்குறோம். அது எந்த பொருளாக வேணா இருக்கலாம், சமையல் பொருளாக இருக்கலாம், வீட்டு உபயோகப் பொருளாக இருக்கலாம். அதை வாங்கினா அது நன்றாக இருக்குமானால் உங்களால் ஒருத்தட்டி சொல்லாமல் இருக்க முடியாது.
ஒன்று வாங்கிட்டு வந்தேன், ரொம்ப நல்லா இருக்கு, நீங்களும் வேணா வாங்குங்களேன் அப்படின்னு சொல். அப்படி சொல்வதனால உங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கான்னு கேட்டா ஒரு லாபம் இல்லை. அந்த கடைக்காரன் ஏதாவது கமிஷன் தர போறானா? உங்க வேற சொன்ன நான் சொன்னேன்னு சொல்லுங்க போங்க அப்படின்னா நீங்க போயிட்டு உங்களுக்கு ஏதாவது கமிஷன் கொடுக்க போறாங்களா? நிச்சயமாக இல்லை. அந்த பொருளை தயாரிக்கிற நிறுவனம் தருமா? தராது. கடைக்காரர் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். ஆனா நம்மால சொல்லாம இருக்க முடியாது. பயனே இல்லாத ஒன்றை பிறருக்கு நம்மால சொல்லாம இருக்க முடியாதுன்னா, நீங்க பிறருக்கு சொன்னா உங்களுக்கு பயன் உண்டு. எது? நூலை ஓதுதல், ஓதுவித்தல் இருவருக்குமே பயன். அதுபோல கேட்டலுக்கு ஒரு பயன் இருக்கிறது, பிறரை கேட்பிக்க செய்தா பயன் இருக்கிறது. அப்ப நீங்க நாலு பேர்த்த அந்த நெறியில ஈடுபடுத்தினீங்கன்னா என்ன கிடைக்கும்? அவங்க அந்த ஞான செய்தியை கேட்பதன் பயன் உங்களுக்கும் வந்து சேரும். இதை நாம சொல்லவே மாட்டோம். பயனே இல்லாத ஒன்றை பத்து பேருக்கு போட போட்டு சொல்லுவோம், புரியுதுங்களா? அதுவே பயன் தருகிற ஒன்று. உதாரணத்துக்கு நான் புரியிருக்கா நான் சொல்றேன். இன்னைக்கு ஒரு சினிமாவுக்கு போனோம், படம் நல்லா இருந்துச்சு. என்ன பண்ணுவோம்? பத்து பேருக்கு போட போட்டு படம் என்ன படங்கிற பா சூப்பர் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இன்னைக்கு வகுப்புக்கு வந்தோம், பாடம் நல்லா இருந்துச்சு, பத்து பேர்த்துக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு வகுப்பு போனோம் பாருங்க, என்னங்க சரியினா எப்படி, கிரியினா என்ன, யோகம்னா என்ன, ஆகா Sivagnana Sidhdhiyaar எப்படி சொல்லியிருக்குது, அந்த பத்து பேர் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்களா என்ன? போன வெயின்னு அவங்க வச்சிருவாங்க. ஹலோ, எனக்கு டவர் கிடைக்கல, கொஞ்சம் வெய்ய அப்புறம் பேசுறேன். ஏன் நீங்க என்னமோ சிவஞான சித்தியாருங்கிறீங்க, யோகங்கிறீங்க, ஞானங்கிறீங்க, வெய் போனேன் அப்படின்னு வச்சிருவாங்க. உங்களுக்கு என்ன தெரியாது, யார்கிட்ட பேசுறேன்னே தெரியாது. ஆனா நம்ம பேசணும்னு முதல்ல நம்ம விரும்பணும். நீங்க விரும்புவீங்களா? முதல்ல கேட்ட செய்தியை பிறரும் கேட்டு, இன்னைக்கு நம்ம வகுப்பு வந்துட்டோம், நாளைக்கு இன்னொருத்தர் கூட்டிட்டு வருவோமா என்ன? நான் வரபாடே பெரும்பாடு, இதுல வேற நான் இன்னொருத்தர் வேற கூட்டிட்டு வாங்கங்கிறீங்களா? நீங்க வரமாட்டோம். ஏன்? இது நல்லதுன்னு தெரிந்து அதை பிறரை பின்பற்ற வைப்பது என்பது கடினம். மறந்துடாதீங்க. ஏன் நம்மால் அது முடியலன்னு கேட்டா, இவை அனைத்தும் தவத்தின் அடிப்படையில் நிகழ்வன. தவம் இருக்கணும். உங்களுக்கு தவம் இருந்தா தான் நீங்க கேட்கலாம், உங்களுக்கு தவம் இருந்தா தான் பிறர் கேட்க வைக்கலாம். நீங்க கேட்க வைக்கும் போது அவங்க தவம் இருந்தா தான் நீங்க சொன்னீங்கன்னு வருவாங்க. இல்லைன்னா சொன்னதுக்காக கேட்டுக்கிட்டு அடுத்த முறை கூப்பிடுங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிக்கிற வழி மட்டும்தான் பார்ப்போம். எனவே இது நம்ம கையில ஒன்றும் இல்லை தான். ஆனா நாம என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல நீ விரும்பி கேளு. கேட்டா மட்டும் போதாது, பிறரையும் கேட்குமாறு செய். நீ நூல்களை விரும்பி ஓதுதல் வேண்டும், படிக்கணும் முதல்ல. நீ படிச்சா போதாது, பிறரை படிக்கவை அப்படிங்கிறார். இந்த நாளோட அஞ்சாவதா ஒண்ணு சொன்னாரு, ஈனமிலா நற்பொருளை சிந்தித்தல்.
மேலே சொல்லப்பட்ட நினைச்சு பாருங்களேன், இதை யோகத்துல பார்க்கும்போது கல கிருகிருன்னு சுத்துது. ஏன் மூச்சு அடக்க சொல்றாங்க, குண்டலினி சக்தி மேலே ஏறணுங்கிறாங்க, தலையில் முட்டணுங்கிறாங்க, ஆறு ஆதாரத்துல உட்கார்ந்துட்டு ஆறு பேர்த்த தியானிக்கணுங்கிறாங்க. அப்புறம் அதை கடந்து வந்து அப்படியே சாமி இதெல்லாம் நம்மளால் அட்டாங்க யோகம் நமக்கு ஒன்றும் இல்லைன்னு கடினமான ஒன்று. சரி, ஞானம் ஞானம்னா அது வந்து பார்த்தா அது இது பதி பசு பாசத்துல பதியை உணரணும், பாசத்தை கீழ்மைப்படுத்தணும், அதுல இப்படி நிற்கக்கூடிய நிலை அப்படின்னு எடுத்து சொல்லுகிறார்கள். அப்ப இந்த ஞானத்தை பெறுவதற்கு இது போன்ற செயல்கள் என்ன ஆகும்னா அறிவை தூய்மைப்படுத்தும், அறிவை மேல்நிலைப்படுத்தும். அதனால இங்க சொன்னாரு, ஞான நூல்தனை ஓதல், ஓதுனா மட்டும் போதாது, ஓதுவித்தல், கேட்டல், கேட்பித்தல், அதுக்கப்புறம் ஈனமிலா பொருளதனை சிந்தித்தல். அப்படியே உரை பாருங்க. சிவஞானம் கைவர பெறுதற்குரிய நூலினை ஓதுதல். படிக்க சொன்னாரு. எதை படிக்க சொன்னாரு? ஞானத்தை தருகிற நூலை ஓத வேணும். படிக்க சொன்னாங்கன்னு சொல்லி நம்ம குமுதம் விகடன் அப்படின்னு நாலு புத்தகத்தை வாங்கி வச்சு, அதாங்க நீங்க தான் சொன்னீங்க படிக்க சொன்னீங்களே, அதை நான் ஏதோ ஒன்று படிச்சுட்டு இருக்கேன்னு படிச்சா ஞானம் வருமா என்ன? வராது. சிவஞானத்தை தருகிற நூலை ஓதுதல் வேண்டும். அப்ப தோத்திரம், சாத்திரம் இது போன்ற நூல்களை படித்தல் வேண்டும். அதான் சிவஞானத்தை வர கைவர பெறுதற்குரிய நூலினை ஓதுதல், ஓதுவித்தல், அப்புறம் கேட்டல், கேட்பித்தல், நினைதல் ஆகிய ஐந்தும் இறைவனது திருவடியை அடைவிக்கும் சீரிய ஞான வழிபாடாம். இதுக்கு பேரு ஞான வழிபாடு என்று குறிப்பிடுகிறார். இந்த ஞா இது ஞான வேள்வி எனவும் படும். இதுக்கு பேர் இன்னொரு பேர் சொன்னீங்கன்னா ஞான வேள்வி என்று சொல்லலாம். அது சொல்றார், அழ அழலோம்பி வழிபாடு செய்தல் கன்ம வேள்வி. நம்ம செவி வழியாக கேட்கப்படுவது ஞான வேள்வி அப்படிங்கிறார். பொறி அடக்கம் தவ வேள்வி, திரு ஐந்தெழுத்து இடையறாது எண்ணுதல் ஜப வேள்வி, திருவடியை நினைத்தல் தியான வேள்வி ஆகியவை ஒன்றுக்கொன்று உயர்வான ஒன்றுக்கொன்று உயர்வானவை எனினும் இவை இன்ப நுகர்வை வழங்குவன ஆம். இவற்றுக்கு மேலாகிய ஞான வேள்வியே வீடு பேற்றை வழங்க வல்லது ஆதலின் அதனையே உயர்வாக கொள்வர் அறிந்தோர். அப்ப வேள்வியில எத்தனை வகை இருக்கிறதுன்னு பட்டியல் போட்டார். ஞான வேள்வி, அதுக்கப்புறம் கன்ம வேள்வி, பொறி அடக்கக்கூடிய தவ வேள்வி, அதுக்கப்புறம் அஞ்செழுத்தி சொல்லக்கூடிய ஜப வேள்வி, திருவடி நினைக்கிற தியான வேள்வி என்று இருக்கிறது. அப்போ ஒன்றை விட ஒன்று மேலானது. அதுல எது மேலாதுன்னா ஞான வேள்வியே எல்லாவற்றை விட மேலானது.